அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்றைய காணொளியில் tamil பேசக்கூடிய உறவுகளோடு ஒரு முக்கியமான விசேடமாக இந்தியாவின் kerala மாநிலத்து மக்கள் கொண்டாடும் ஒரு நபரை பற்றி பேசியே ஆக வேண்டும்.
அம்மா, அப்பா, அன்பு, அறிவு, அழகு, அரசியல், அஞ்சாமை.
கதை வாலாட்டி அவாப்பு கவாப்பு மணக்குது வாலு சூப்பு. எந்த கறி யாரு தின்னா உனக்கு ஏன்டா வயித்து வலி? கறிக்குரு கதைய சொல்லி வச்சான் பாரு நம்மள தள்ளி. தொட்டக்கறி நல்லி எலும்பு புடிக்கலன்னா நீ கிளம்பு. என் வீட்டுல கறி குழம்பு எரிது பாரு என் உடம்பு. தோஞ்சலு கறிக்கல்லு போட்டி வத்தலு கம்மிப்பு. சோத்துல என் ஜாதிய பாக்குற வெக்கம் கெட்ட வம்புழப்பு.
நான் ஒரு tamil பேசக்கூடிய ஒரு இலங்கை முஸ்லீமாக இருந்தாலும் tamil பேசக்கூடிய உலகளாவிய ரீதியில் வாழும் மக்கள் அனைவருக்கும் ஒரு பெருமை சேர்த்த ஒரு இளைஞன் என்றுதான் இந்த நபரை நான் கூற வேண்டும். இவர் வேறு யாரும் அல்ல, சோசியல் மீடியாவின் இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்கில், இன்னும் ஃபேஸ்புக்கில் எதை நீங்கள் ஸ்க்ரால் பண்ணினாலும் இவருடைய பாடல்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன? அப்படி இந்த இளைஞன் என்ன செய்து விட்டார்? ஆம், நான் பேசுவது வேற யாரையும் பற்றி அல்ல, vedan என்கின்ற அந்த புரட்சி வேட்டைக்காரனை பற்றி தான். இன்றைய நவீன உலகத்தில் ரெப் பாடல் இசை என்பது இளைஞர்கள் மத்தியில் பரவலாக ஈர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த ரெப் பாடல் இசையினூடாக கடந்த 4 வருடத்துக்கு முன்பு எத்தனையோ இலட்சிய கனவோடு பாடக்கூடிய பாடகர்கள் வரிசையில் ஒரு சில பாட்டுக்களை பாடி வைத்திருந்தார். மொத்தமாக இவருடைய யூடியூப் சேனலில் இவர் பதிவிட்டிருப்பது என்னவோ வெறும் 15 பதிவுகள் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக இண்டிபெண்டன்ட் மியூசிக்னு சொல்லக்கூடிய ஒரு சுயாதீனமாக தன்னுடைய மியூசிக்கை அவருடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றியதன் பேரில் கிட்டத்தட்ட வித்தியாசமான ஒரு 10 பாடல்கள் தான் பாடியிருப்பார். ஆனால் மக்களுடைய உள்ளத்துக்குள், அவர்களுடைய இரத்த நாளத்துக்குள்ளேயே இவர் சென்று விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கேரளத்து மக்கள் அப்படியாக கொண்டாடுகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏனென்றால் vedan அவன் தனக்காக பாடவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள், அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள், தொழிலாளர் வர்க்கம், இவர்களுக்காக பாடி வருகிறார். வெறும் பாடலாக மட்டுமல்ல, அந்த அவருடைய ரேப் ஸ்டைல், அவருடைய வார்த்தைகள் கேட்பவர்களுடைய உள்ளத்திலேயே போய் இறங்குகிறது. நானும் ஒரு tamil பேசக்கூடிய முஸ்லீமாக கூட அவருடைய கருத்துக்களை மதிக்கிறேன். நான் அதிகமாக பாடல்களை விரும்பி கேட்பவன் அல்ல என்றாலும் இவருடைய பாடல் வரிகள் என்னை கவர்ந்தது. இவருடைய வார்த்தைகள், இவருடைய எண்ணங்கள் நான் வரவேற்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்கள் வரிசையில் அவர் தமிழீழம் வேண்டி போராடிய நம் தாயகத்து தமிழர்களையும் மறக்கவில்லை. அதே நேரம் பாலஸ்தீனில் அங்கே குத்துயிருமாக கொலையுயிருமாக போராடி கொண்டு வரும் நம் புனித அல் அக்ஸா மண்ணுக்காக போராடி வரும் அந்த அப்பாவி மக்கள் 60,000க்கும் அதிகமான இனப்படுகொலை செய்தும் இன்னும் போராடி வரும் மக்களையும் அவர் மறக்கவில்லை. அவருடைய ஒரு சில பாடல்களில் பாலஸ்தீன மக்களுக்கான வரிகளையும் உள்ளடக்கி அவர் தொடர்ந்து பாடி வருகிறார். இவரை பற்றி அதிகம் தேடி பார்க்கும் போது அங்கே ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால் இவருடைய தாய் நம்முடைய ஜஃப்னாவை பிறப்பிடமாக கொண்ட நம் இலங்கை வம்சாவளியில் வந்த ஒரு பெண். அவருக்கும் கேரளத்தில் இருந்த முரளின்னு சொல்லக்கூடிய ஒருவருக்கும் பிறந்தவர் தான் இந்த ஹிரந்தாஸ் முரளின்னு சொல்லக்கூடிய vedan. இவரை ஏன் vedan என்று அழைத்தார்கள் என்றால், மிகவும் ஏழ்மையோடு கஷ்டத்தோடு அவர் கடந்து வந்த பாதையில் அவருடைய பொழைப்புக்காக மீன் பிடிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். நண்பர்களோடு போய் அம்பெய்து மீன் பிடிக்கும் ஒன்று பழக்கம் இருந்திருக்கிறது. அதில் துல்லியமாக அம்பெய்தும் அந்த திறமை இருப்பதனாலும் அவர் சற்று கருப்பாக இருப்பதனாலும் எல்லோரும் அவரை vedan என்று அழைத்தார்கள். ஆனால் அவரை vedan என்று வேடிக்கையாக அழைத்தவர்கள் மத்தியில் இன்று பெருமையாக vedan என்று சொல்லும் அளவுக்கு இன்று உலகளவில் சர்வதேச அரங்கில் கூட இவரை பற்றி பேசும் அளவுக்கு வளர்ந்து விட்டார். இதற்கெல்லாம் காரணம் இவருடைய வரிகள் தான். இவருடைய முதல் பாடலில் voice of voiceless என்ற அந்த ஆல்பத்தினூடாக அப்படி என்னதான் பாடிவிட்டார். 4 வருடத்துக்கு முன்பு யாருமே இவரை எட்டி பார்க்கவில்லை. ஆனால் அவருடைய எண்ணமும் அவருடைய வார்த்தைகளும் மக்களுக்கிடையே மெல்ல மெல்ல தீச்சுவாலையாக பரவிக்கொண்டே பாரிய எரிமலையாக இன்று வெடித்து மக்களிடத்தில் இன்று விசேடமாக இளைஞர் யுவதியிடத்தில் இன்று கேரளாவில் மட்டுமில்லாமல் முழு இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் கூட tamil பேசும் மக்களிடத்திலும் பிற மொழி பேசக்கூடியவர்கள் மத்தியிலும் இவருக்கென்று ஒரு பெரும் ஃபேன் ஃபாலோவிங் கூட்டம் நிரம்பிவிட்டது. ஒரு அரசியல்வாதி பல தசாப்தங்கள் சம்பாதிக்க முடியாத மக்களுடைய மனதை, ஒரு நடிகன் பல நூறு படங்கள் நடித்து பெற்றெடுக்கும் அபிமானத்தை சில வருடங்களில் இவருடைய எண்ணமும் வார்த்தையும் மக்களிடத்திலே இவரை கொண்டு போய் சேர்த்தது மட்டுமல்லாமல் இவரை கொண்டாடுகிறது. கேரளத்து ஜனங்கள் அந்த அளவுக்கு கொண்டாடுகிறார். இவருடைய முதல் பாடலில் இவர் அப்படி என்னதான் பாடியிருக்கிறார், அதை சற்று பார்த்தால் உங்களுக்கே புரியும். இப்படியாக முதல் பாடலில் மட்டுமல்ல, இவருடைய ஏராளமான பாடல்களில் மீனவர்களுக்கான பாடல், அதே போல சுயதொழில் புரியக்கூடிய முதலாளி வர்க்கத்தினால் துன்புறுத்தப்படக்கூடிய மக்கள், பிரதானமாக இவருடைய வார்த்தைகள் அனைத்தும் ஜாதி ஒழிப்பதும் இனவாதத்துக்கு எதிரானதுமாக இருந்தது. இதனால் தான் அரசியல் சதிகாரர்களும் முதலாளித்துவ வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் மக்களை பிரித்தாள நினைக்கும் அனைவரும் இவருக்கு எதிராக எல்லோரும் ஒன்று சேர்ந்து சூழ்ச்சி புரிந்து இவர் மீது போதை வஸ்துக்களை பாவித்தார், பெண்களோடு தவறாக நடந்தார் என்றெல்லாம் போலி குற்றச்சாட்டுகளை சுமத்தி வழக்குகளை தொடர்ந்து இவரை சிறை கூண்டுக்குள் அடைத்து இவருடைய குரலை நசுக்க கூட நினைத்தார்கள். ஆனால் அதுவே இவரை மக்கள் எல்லை மீறி ஆதரித்து அன்பை செலுத்தி இவரை இன்று கொண்டாடுவதற்கும் அது காரணமாகிவிட்டது. வேடா, உன் குரல் மக்களுக்கானதாக இருக்கும் வரை நாங்களும் உன்னை தொடர்ந்து ஆதரிப்போம். இதுவரை நீ எறிந்த அம்புகள் அனைத்தும் குறி தப்பாமல் போய் இனவாதிகளையும் சங்கிகளையும் ஊழல் அரசியல்வாதிகளையும் முதலாளித்துவ வர்க்கத்தையும் சரியாக தாக்கியிருக்கிறது. இதே எண்ணத்தோடு இதே குறிக்கோளோடு போராடிக்கொண்டே உன்னுடைய கருத்தை மக்களுடைய மனதில் விதைகளாக நீ தூவிக்கொண்டே இரு. அதே போல பாலஸ்தீனில் இனப்படுகொலைக்கு உள்வாங்கப்படும் அந்த மக்களாக இருக்கட்டும், இலங்கையில் வாழும் சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது உன்னுடைய நாட்டின் குஜராத் மாநிலத்தில் வாழக்கூடிய ஒடுக்கப்படக்கூடிய மக்கள் இன்னும் ஜாதி மதம் வேதம் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் அங்கே அறியாமையில் இருக்கும் மக்களுக்கும் கூட உன்னுடைய குரல் தேவை. அது மட்டுமில்லாமல் மியன்மாரில் உள்ள மக்கள், காஷ்மீரில் உள்ள மக்கள், இன்னும் சர்வதேச மட்டத்தில் யார் யாரெல்லாம் துன்புறுத்தப்படக்கூடிய மக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உன்னுடைய பாடல் மூலமாக உன்னுடைய குரல் மூலமாக நீதி கேட்டுக்கொண்டிருக்கும் வரை, உன்னுடைய வரிகளால் நியாயம் கேட்டுக்கொண்டிருக்கும் வரை நிச்சயமாக எங்களுடைய அன்பும் ஆதரவும் இலங்கை முஸ்லிம் மக்களாக உன்னோடு பின்தொடரும் என்று சொல்லிக் கொண்டவனாக இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.